அண்ணா.
செய்யர் பழனியிலே ஓடுறதந்தங்கம் மேதங்கம் அந்த பால் முருகன் ஓட்டுறதந்தங்கம் மேதங்கம்.
ஆடா ஆறு வண்டி நூறு சட்டம் தங்கமே தங்கம், எங்க ஆறு மோகன் ஓட்டும் ரதம் தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் வீதியிலே ஓடுறதந்தங்கம் மேதங்கம் அந்த வேல் முருகன் ஓட்டுறதந்தங்கம் மேதங்கம்.
ஹே ஆட ஏறாத மலையேறி தங்கமே தங்கம், அந்த எருது ரெண்டு தத்தளிக்க தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் மலையா மலையழகாந்தங்கம் மேதங்கம் அந்த மலையை சுத்தி பலகாந்தங்கம் மேதங்கம்.
ஹே ஆடா பாராமல் கை கொடுப்பாய் தங்கமே தங்கம், அந்த பழனி மலை ஆண்டவனே தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் வாசி படர்ந்த மலை தங்கம் மேதங்கம் அங்கொரு பங்கு தேரோடும் மலை தங்கம் மேதங்கம்.
ஹே ஆட ஊசி பாடந்த மலை தங்கமே தங்கம், அங்கே உத்திராச்சும் காய்க்கும் மலை தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் கண்ணாலே குடரெல்லாம் தங்கம் மேதங்கம் அங்கொரு கையூன்றி ஏறும் மலை தங்கம் மேதங்கம்.
ஹே அந்த ஆணோரு அம்மானத்தான் தங்கமே தங்கம், நாங்க கூப்பிட்டு அழைச்சோம் ஐயா தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் முண்டி நல்ல முடவர் எல்லாம் தங்கம் மேதங்கம் அங்கொரு முட்டி போட்டு ஏறும் மலை தங்கம் மேதங்கம்.
ஹே அந்த குப்பை என்ன சாமியத்தான் தங்கமே தங்கம், நாங்க கூப்பிட்டு அழைச்சோம் ஐயா தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் தள்ளாத வயதினிலே தங்கம் மேதங்கம் அங்கொரு தடியூன்றி ஏறும் மலை தங்கம் மேதங்கம்.
ஹே ஆட வெள்ளாரளி பூவெடுத்து தங்கமே தங்கம், உனக்கு விதவிதமா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் வாக்கு விளையும் மலை தங்கம் மேதங்கம் அங்கொரு பாலாறு வாயும் மலை தங்கம் மேதங்கம்.
ஹே ஆடா தேக்கு விளையும் மலை தங்கமே தங்கம், அங்க தேனாறு ஓடும் மலை தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் கையாலே பூவெடுத்த தங்கம் மேதங்கம் அந்த காம்பாளுகி போகும் மண்ணு தங்கம் மேதங்கம்.
ஹே ஆடா விரலாலே பூவெடுத்த தங்கமே தங்கம், அந்த பூவாளிகி போகும் முன்னு தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் ஊசியாலே பூவெடுத்து தங்கம் மேதங்கம் உனக்கு உத்தம மாலை கட்டி தங்கம் மேதங்கம்.
ஹே ஆடா செவ்வாராளி பூவெடுத்து தங்கமே தங்கம், உனக்கு சென்று செண்டா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் வெள்ளரளி பூவெடுத்து தங்கம் மேதங்கம் உனக்கு விதவிதமா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
ஆடா பொன்னோரச்சு பாலு வாத்து தங்கமே தங்கம் உனக்கு பொன்னாருன்னு பேரு வச்சோம் தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் பூவுதிர நார்மணக்கும் தங்கமே தங்கம் அந்த பொண்ணு மாலை சாமி மேலே தங்கமே தங்கம்.
ஆடா சங்கோரச்சு பாலு வாத்து தங்கமே தங்கம் உனக்கு சங்காருன்னு பேரு வச்சோம் தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி தங்கமே தங்கம் அந்த காவி கச்ச சுங்கமிட்டு தங்கமே தங்கம்.
அந்த மோகனூரு காளியத்தான் தங்கமே தங்கம் நாங்க கூப்பிட்டு அழைச்சோம் ஐயா தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் முன்னே வீடு சுங்குலதான் தங்கமே தங்கம் அந்த மூணு கண்ணி அச்சாரம்மா தங்கமே தங்கம்.
ஹே ஆடா இந்த கும்மி ஆடுறது தங்கமே தங்கம் நம்ம கந்த சஷ்டி கலைக்கூடுவான் தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் பின்னே வீடு சுங்குலதான் தங்கமே தங்கம் அந்த பிரம்மனோட அச்சாரம்மா தங்கமே தங்கம்.
ஹே ஆடா இந்த கும்மி ஆடுறது தங்கமே தங்கம் எங்க காராள வம்சம் ஐயா தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் திருச்செந்தூர் சாலையிலே தங்கமே தங்கம் உனக்கு திரும்புது வார்காவடிகள் தங்கமே தங்கம்.
ஹே இந்த காராள வம்சத்திலே தங்கமே தங்கம் எங்க கண்டெடுத்த சிங்கம் ஐயா தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் காவடிகள் தோளில் வைத்து தங்கமே தங்கம் உந்தன் சன்னதிக்கு வரதெப்போ தங்கமே தங்கம்.
ஹே
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய்யர் காவடிகள் வருகுதையா தங்கமே தங்கம் நீயும் கண்டிருந்து பார்க்க வேணும் தங்கமே தங்கம்.
ஹே ஹே செய்யாதண்ணா நானே நன்னே நானே நானண்ணா தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய்யராடி வரும் மக்களுக்கு தங்கமே தங்கம் நீயும் அன்பாக வரங்கொடுப்பாய் தங்கமே தங்கம்.
ஹே
செய்யாதண்ணா நானே நன்னே நானே நானண்ணா தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே செய்யர் வாடி வரும் மக்களுக்கு தங்கமே தங்கம் நீயும் பக்க துணை இருக்க வேணும் தங்கமே தங்கம்.
ஆனா நேரந்தா இப்பச்சு தங்கமே தங்கம் நாம வீட்டுக்கு இந்த போகலாமோ தங்கமே தங்கம்.
ஹே
அட நாளைக்கு தலிவாமா தங்கமே தங்க நாங்க எல்லாரும் ஆடுவோமே தங்கமே தங்க.
ஹே செய்யர் இன்னும் கொஞ்ச நேரம் தானே தங்கமே அட விழா கமிட்டி அட சொன்னாங்க தங்கமே தங்கம்.
ஆனா இங்க தானே நிறைய பேரு இருக்கிறாங்களே, நாம புதிதாக கந்த சஷ்டி போட்டு கொள்ளவும்.
செய்யர் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா ரன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஹே ஆட காலான்றில் மட்டுமல்ல கந்த சஷ்டி தான், உங்க மனசுல எப்பொழுதுமே கந்த சஷ்டி தான்.
செய்யர் வயிருந்தானே வசிக்குதடி தங்கமே தங்கம், நம்ம சாப்பாடத்தானே ஓமடி தங்கமே தங்கம்.
ஆட சூத்துக்குத்தான் பஞ்சம் இல்ல தங்கமே தங்க, இங்க சோறு நிறைய இருக்குதம்மா தங்கமே தங்க.
ஹே செய்யர் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆட அழகாக ஆடினோர்க்கும் தங்கமே தங்க, ஆட அன்பாக பார்த்தோருக்கும் தங்கமே தங்க, நாங்கள் அருமையாக நன்றி சொல்வோம் தங்கமே தங்க, உங்கள் மனசில தான் என்றுமே தங்கமே தங்கம்.
ஹே செய்யர் தன்னான்.